காங்கிரஸ் மாநிலத்திலும் காலூன்றும் அதானி! இஸ்ரேல் உடன் இணைந்து ஏவுகணை தயாரிப்பு. தெலுங்கானாவில் ஏவுகணைகள், ட்ரோன் சிஸ்டம்கள், காற்றாலை, டேட்டா சென்டர் திறனை அதிகரித்தல் உள்ளிட்ட திட்டங்களை தொடங்கியுள்ளது அதானி குழுமம். தொழில்துறை வளர்ச்சி மற்றும் வேலை வாய்ப்புகளை மேம்படுத்தும் நோக்கில் தொழிற்சாலைகளுக்கு தேவையான வசதிகள், மானியங்கள் மற்றும் உள்கட்டமைப்புகளை வழங்குவதாகவும், இதனால் தெலுங்கானாவில் முதலீடு செய்ய வருமாறு அதானி குழுமத்திற்கு அழைப்பு விடுத்தது அம்மாநில காங்கிரஸ் அரசு. இதனைத் தொடர்ந்து தென் மாநிலத்தில் தனது ராஜ்யத்தை தொடங்க முழுவீச்சில் இறங்கியது அதானி குழுமம். கடந்த புதன்கிழமை தெலங்கானா முதல்வர் ரேவந்த் ரெட்டியை அதானி குழுமத்தின் பிரதிநிதிகள் சந்தித்து ஆலோசனை நடத்தினர். கௌதம் அதானியின் மூத்த மகனும் அதானி போர்ட்ஸ் அண்ட் எஸ்ஏஎஸ் நிர்வாக இயக்குநருமான கரண் அதானி, அதானி பாதுகாப்பு மற்றும் விண்வெளி தலைமை நிர்வாக அதிகாரியான ஆஷிஷ் ராஜ்வன்ஷி ஆகியோர் இந்த ஆலோசனை கூட்டத்தில் இடம்பெற்றனர். இதை தவிர குஜராத்தில் உள்ள அதானி குழுமத்தின் டேட்டா சென்டர்களில் 300 மெகாவாட் திறனை சேர்க்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதானிக்கு சொந்தமான ஆளில்லா வான்வழி வாகனங்களை தயாரிக்கும் ஏரோஸ்பேஸ் பூங்கா ஏற்கனவே ஹைதராபாத்தில் உள்ளது. இந்த பூங்காவில் இஸ்ரேலின் எல்பிட் சிஸ்டம்ஸ் கூட்டு முயற்சியில் UAV எனப்படும் ஆளில்லா வான்வழி வாகனங்களை தயாரிக்கும் வசதியும் உள்ளது. கடந்த ஆண்டு கடும் சரிவில் இருந்த அதானி குழுமம் தற்போது உச்சநீதிமன்ற தீர்ப்பால் உயிர் பெற்று தனது ராஜ்யத்தை விரிவுபடுத்த தொடங்கியுள்ளது.